மக்களே, நான் நல்லா தெரியலன்னு நினைக்கிறேன். ட்ரைபாடில் வச்சு பேசுறதுனால கரெக்டாக இருக்குமா என்னன்னு தெரியல. ஃபோக்கஸ் ஒரு வேளை மிஸ் ஆச்சுனாலும் வந்து இது பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஆக்சுவலாக வந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிஸ்டர் பிரபாகரன் சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ், என் புருஷனோட சேனலில் தான் சொல்கிறேன்.
அவகிட்ட தான் நான் புருஷனா ஒர்க் பண்றேன்.
அது என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்து வீடியோ எடுக்கலாம் வாடா Anjali Prabhakaran யூடியூப் சேனல் சொல்லிட்டு கேட்டா, இல்லை இல்லை எங்கள் சேனலில் எனக்கு நிறைய இது இருக்குது, வேலை இருக்குது வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சுற்றிட்டே இருக்கானே தவிர்த்து ஒரு வீடியோவும் எடுத்து பேக்கப் வச்ச பாடு இல்லை.
இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
அப்படி என்னதான் இவங்க வேலையை பார்ப்பாங்கன்னு தெரில. ஒரு வீடியோவும் எடுத்து வச்சதுக்கு இப்போ எடுத்து வச்சு பார்க்கல, ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரம் வந்து பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கான்.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
ஸோ அதனால் வந்து இப்படி பிஸியாகவே சரி ஓகே நீ ஏன் எப்போ ஃப்ரீயாக வரையோ அப்போ எடுத்துக்கலாம், குக்கிங் வீடியோக்கு நான் நாலஞ்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவனை வந்து ஏமாற்றி வச்சிருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பிரபா வந்து ஷூட் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கீழே கார் இல்லையே, அவன் வந்து ஆட்டோவில் தான் போயிருக்கான். ஸோ கீழே வந்து என்ன கார் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்தோடனே கேட்பான். கேட்ட உடனே நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ரெண்டு தெரு தள்ளி காரை கொண்டு போய் நிறுத்திட்டு வந்துட்டேன். இப்போ நான் என்ன அவன்கிட்ட சொல்ல போகிறேன்னா, அந்த மாதிரி கார் எடுத்துகிட்டு கடைக்கு போனேன். கடைக்கு போன இடத்துல ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, காரில் சைடில் ஃபுல்லாக உடஞ்சிருச்சு, அதனால் வந்து சர்வீஸ் சென்டரில் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவனோட ரியாக்ஷன் என்னங்கிறத நான் பார்க்க போகிறேன். ஆக்சுவலாக அவன் வந்து காலையில் ஷூட்டிங்க்கு வண்டி எடுத்துகிட்டு போகாததுக்கான காரணமே வந்து இந்த மாதிரி டிராஃபிக் டைமில் யாருன்னா கோடு கீடு போட்டுருவாங்க, தேவையில்லாமல் எதுக்கு காலங்காத்தால அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவனே வீட்டில் விட்டு போகிறான். டிராஃபிக்கில் வண்டி எடுக்க மாட்டான். ஆனால் நான் வந்து இன்றைக்கி நான் வண்டி எடுத்துகிட்டு போனேன், வந்து நான் வந்து வண்டி வந்து இடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா தக்கா தையா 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 தக்கா தையா தையா தையான்னு சொல்லிட்டு குதிப்பான். அந்த குதிக்கிறதெல்லாம் எப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாய். ம் டிக்கெட்டு போட்டுருவோம். I love you. I love you. கட்டி பிடிச்சா அம்மா கட்டி பிடிச்சா.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
அச்சோ, சோரடி பட்டு ஆ குடிச்சா குடிச்சா.
A few moments later.
ஏய் மென்டலா நீ?
என்னடா வரும்போதே கத்திட்டு?
அவ்வளவு நேரம் கதவை தட்டிட்டு இருக்கிறேன். காலிங் பெல்லையும் இது பண்ணி வச்சுட்ட, கட் பண்ணி வச்சுட்ட.
ஏ அது இல்லாதனால தான் உன் புள்ள தூங்குறான் ஒழுங்கா. நான் நீ அங்க வந்து கால் பண்ணும்போதே நான் அன்லாக் பண்ணி வச்சு தான் வந்தேன் வீட்டை. அந்த கதவை இது தாப்பால் திறந்து வச்சு தான் வந்தேன்.
மேல ஏறி வரதுக்குள்ளயுமே மூச்சு வாங்குது. இதுல ரெண்டு ரெண்டு நிமிஷம் தட்டிக்கிட்டே இருக்கிறேன்.
அது வயசானங்க புள்ள வர வந்தான் வயசாக
வயசாகுதா? கார் எங்க முதல்ல கீழே?
காரு வந்து நான் உனக்கே ஃபோன் பண்ணி சொல்லணும்னு இருந்தேன்.
என்ன சொல்லணும்னு இருந்தேன்? நான் கீழே வரேன்ப்பா. அவர் செக்யூரிட்டி அவர் தாத்தா கிட்ட கேட்குறேன், அவர் சொல்றாரு நீ ஈவினிங்ல இருந்து நாலு மணி நேரமா கார் கீழே இல்லை தம்பிங்கிறாரு.
இல்ல
என்ன இல்லை?
இது சூப்பர் மார்க்கெட்.
நீ ஆட்டோல வந்தியாமே?
எதுக்கு எல்லாத்தையும் அவர்கிட்ட கேக்குற, என்கிட்ட கேட்க மாட்டியா? கீழேயே நின்னு செக்யூரிட்டி கிட்ட எல்லாத்தையும் விசாரிச்சு தான் வரணுமா?
நான் ஏய் மெண்டல், நான் கேட்கல. நான் கார் எங்கன்னு தான் கேட்டேன் அவர்கிட்ட. என்ன கார் எங்கன்னு கேட்டேன். நான் தான் அங்கிருந்து கிளம்பும் போதே உனக்கு போன் போட்டேன், நீ எதுவுமே சொல்லியே என்கிட்ட. வாப்பான்னு தான் சொன்னேன், கார் இல்லைன்னு சொல்லு.
நான் நீ வந்ததுக்கு அப்புறம் சொல்ல, ஷூட்டிங்ல இருக்கும்போது எதனா ஒரு விஷயம்னு சொன்னா நான் கால் பண்ணி உங்க போன்ல வந்து சொன்னா டென்ஷன்.
நீ சொல்லிருக்கலாம்ல. அப்புறம் என்னைய சொல்ற செக்யூரிட்டி கிட்ட நீ ஏன் கேக்குறேன்னு?
சரி ஏன் வந்தோன்னு நான் சொன்ன கத்துற?
ஏய் நான் ஆயிரம் டென்ஷன்ல வருவேன்பா. நான் மேல ஏறி வர்றதுக்குள்ள எனக்கு மூச்சு வாங்கி வந்து கதவை தட்டுறேன், ரெண்டு நிமிஷமா நிக்க வைக்கிற.
எனக்கு தலை வேற வலிக்குதுப்பா தம்பி, கத்தாதப்பா.
எதுக்கு தலைவலிக்குது? கார் எங்க?
கார் இருக்கு, இதுல இருக்கு, சர்வீஸ் சென்டர்ல இருக்கு.
சர்வீஸ்க்கு தான் கொடுத்து வாங்கியாச்சே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கிட்டேன் நான் தான்.
இல்ல இன்னைக்கு ஒரு சம்பவம்.
ஏய் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி தான் கொடுத்தேன், உன்னை ஏமாத்திட்டாங்களா?
ஏ இல்ல ஒரு சம்பவம் ஆயிடுச்சு.
என்ன சம்பவம் ஆச்சு?
சூப்பர் மார்க்கெட் போனேன்.
சரி,
என்ன திட்டவே கூடாது. நீ போன்ல நான் ஷூட்டிங்ல நீ இருக்கும்போது சொன்னா டென்ஷன் ஆகும்னு நான் சொல்லல.
என்ன சூப்பர் மார்க்கெட்டு? புரியல, என்னாச்சு சம்பவம்?
அங்க இதுக்கு சூப்பர் மார்க்கெட் போனேன், டிமார்ட் போனேன்.
சரி,
அங்க இறக்கணும்ல, கீழே இறக்கி அந்த ஒரு சின்ன இதுல கொண்டு போய் நிறுத்துவோம்ல டிமார்ட் கீழே.
அங்கதான் உன்னை கொண்டு போகாதன்னு சொல்லியிருக்கிறேன்ல, உனக்கு தான் ரிவர்ஸ் வராதுல்ல.
ஏன் ரிவர்ஸ் எல்லாம் கரெக்டா தான் எடுத்த.
நீ கரெக்டா தான் எடுப்ப. அந்த இடம் ரொம்ப ரொம்ப குறுகலா இருக்கும்.
சொல்றதை கேளு, ரிவர்ஸ் எல்லாம் கரெக்டா தான் எடுத்தேன். அந்த அந்த வெளியே வந்துட்டு அந்த லெஃப்ட் கட்டாயி மேலே ஏறுவோம்ல, அங்க ஏறும்போது அந்த பேரிகேட் வச்சிருப்பாங்கல்ல, அந்த பேரிகேட்ல வண்டி இடிச்சு அந்த லெஃப்ட் சைடு ஃபுல்லா போச்சு.
ஆமா ஆமா,
டோர் மாத்தணுங்கிறாங்க.
இங்க பாரு, உன்னை நான் எடுத்துட்டு போகாதன்னு சொல்லல, ஆனா நீ எடுத்துட்டு போகாத.
No means no.
ஏ அது சைடுல அந்த இது.
ஏய் நீ யாரு கேட்டு பண்ணி வண்டி எடுத்துட்டு போன?
ஏ இல்ல நான் அங்க நீ நீ வரவே மாட்டேன்ற கூப்பிட்டா நான் ஒரு வாரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
உன்னை வண்டி எடுக்காதுன்னு சொல்லியிருக்கேன். ஏன் நான் வேலைக்கு போறேன்னா நான் வண்டி ஏன் எடுத்துட்டு போகாம இருக்கிறேன்? அவனே கோடு போட்டுருவான்ட்டு தான் வண்டியை எடுக்காம இருக்கிறேன்.
சரி கத்தாத, நீ கத்து வந்தா நான் சொல்லல. நீ ஷூட்டிங்ல இருக்கும்போது சொன்னா டென்ஷன் ஆவேன், நீ திட்டுவேன்னு சொல்லிட்டு தான் நான் நீ வீட்டுக்கு வா முதல்ல அப்படின்னு சொன்னேன். நீ வந்த உடனே இப்படி கத்துற.
ஏய் உனக்கு ஒண்ணு புரியுதா? நான் உன்னை திட்டல. உனக்கு எதனா ஆயிருந்துச்சுன்னா, உனக்கு எதனா ஆச்சா? இல்ல இல்ல,
ஏ நீ வண்டிக்கு தானே கேக்குற, எனக்கு நான் கேக்குற.
நீ வண்டி எடுத்துட்டு போனது உன் தப்பு, அதுக்கு திட்டுறேன். வண்டியை ஒண்ணு நான் கேட்கல, வண்டி இன்சூரன்ஸ்ல நான் பாத்துப்பேன், அது எனக்கு பிரச்சனை இல்லை.
திட்டி என்ன ஆக போகுது இப்ப?
ஆனா எதுக்கு இப்ப தேவையில்லாம அது ஒரு ஒரு நாலு நாள் அங்க வண்டி நிக்கணுமா சர்வீஸ் சென்டர்ல? அதுக்காக வாங்கி இஎம்ஐ கட்டிட்டு இருக்குது.
நாளைக்கு வேற நீ ஈவெண்ட் போகணும்னு சொன்ன வண்டி எடுத்துட்டு நான் சொன்னேன்னா நீ திட்டு வந்து தான் நான் சொல்லாம.
இது உலக நடிப்புடா சாமி.
தெரியுதுல நாளைக்கு ஈவெண்ட்டுக்கு போறான், அப்ப வண்டி தேவைப்படும் தெரியுதுல, எதுக்கு எடுக்கணும்? தேவையில்லாத வேலை பார்க்காதப்பா நீ. நேரம் சும்மாவே வந்துட்டு இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நேரம் தெரியலன்னு சொல்லிட்டு தான் நானே ஆட்டோல போனேன். சரி காருக்கு போய் பாடி கார்டு முனீஸ்வரர்ல போய் ஒரு சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸும்.
ஏ இல்ல இல்ல நான் என்ன நினைச்சேன்னா டிமார்ட் போயிட்டு வரும்போது அப்படியே வாட்டர் வாஷ் விட்டுறலாம் தான் பார்த்தேன். ஆனா வாட்டர் வாஷ்
வாட்டர் வாஷுக்கு உன்கிட்ட கேட்டேனா நானு? இந்த இருக்குப்பா பக்கத்துலயே வந்து எடுத்துட்டு போயிருவாங்கப்பா.
ஏ நானே பயந்துட்டேன்.
சரி உனக்கு ஒன்றும் ஆகலைல விடு.
எனக்கு ஒன்றும் ஆகல. சைடுல ஃபுல்லா ஃப்ரண்ட்ல இருக்கிற டோரு, பக்கத்துல இருக்கிற பின்னாடி இருக்கிற டோரு எல்லாமே ஃபுல்லா அமுங்கிருச்சு. ரெண்டு டோருமே ரெடி பண்ணணுமா?
இவனை கூட்டு போயிருந்தியா?
ஆமா.
பிள்ளையும் கூட்டு போயிருக்கிற.
இல்ல இவன் என் மடியில தான் இருந்தான். அது என்ன பண்ண,
கார் போச்சு. உங்க ரெண்டு பேருக்கு எதனா ஆச்சுன்னா யார் பதில் சொல்லுவா? நீ தான் பொறுப்பு.
சங்கீத ஸ்வரங்கள்.
நம்பி விட்டுட்டு போறான்னா கம்முன்னு வீட்டுல இருக்கணும். அதை விட்டுட்டு நீ எதுக்கு இது மாதிரி போற?
ஏ நான் உன்னை வந்து யாரு கஸ்டமர் கேர்
யார் இது?
customer care customer care
அந்த கார் கம்பெனி போன போடு. எவ்வளவு ஆச்சு என்னன்னு கேட்டியா?
கேட்டேன்.
எத்தனை நாள் ஆகுமா?
இல்ல இன்சூரன்ஸ்ல வந்து நம்ம கிளைம் பண்ணாலும் அந்த டோர் மாத்துறதுக்கு வந்து செவன்டி தௌசண்ட் ஆகுமா. நான் அதுக்கு தான் பம்பர் டு பம்பர் தானே ஃபுல்லா இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்ணிப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா
தேவையில்லாத வேலை பார்க்குற. இப்போ என்னப்பா எழுபதாயிரம் ரூபாய்க்கு எங்கப்பா போறது நானு?
இப்ப இந்த மந்த் சேலரி வரும்ல, அப்ப கொடுப்பேன்.
ஆமா அப்படியே வாங்கி அப்படியே கொடுக்குறாங்க.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால.
தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனேமா இரு. எழுபதாயிரம் ரூபாய் எதுக்கு வந்துச்சு? லைட்டா தானே இடிச்சேன்னா?
லைட்டா இடிச்சது, கிராக் தான் போட்டுச்சு. எப்படினாலும் இன்சூரன்ஸ்ல தானே கிளைம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அந்த இதுல வந்து ஒரு ட்ரிஃப்ட் அடிச்சு
ட்ரிப்ட் அடிச்சியா? ஏய் உட்கார்றா.
திட்டு வந்தா நான் சொல்லாம விட்டேன்.
திட்டணும் உனெல்லாம். நீ ட்ரிப்ட் அடிக்கிறதுக்கு எழுபதாயிரம் ரூபாயா?
ஏய் இல்ல எப்படினாலும் ஃபுல்லாவே இன்சூரன்ஸ்ல தானே கிளைம் பண்ண போறோம். சரி எப்படினாலும் நம்ம தான் பண்ண போறோம், நம்ம எந்த காலத்துல ட்ரிஃப்ட் எல்லாம் அடிச்சு பாக்குறதுன்னு சொல்லிட்டு ஈக்குன்னு விட்டேன்பா, ஈக்குன்னு விட்டேன்பா, ஈக்குன்னு விட்டேன்பா. அந்த எந்த படத்துல அவரு அது என்னது தளபதி ஒரு படத்துல மால்குள்ள ஓட்டுவாரு.
இங்க பாரு.
ஆ பீஸ்ட் பீஸ்ட் பீஸ்ட்.
ஏய்
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது.
வாயை கலராத.
ஏய் இல்ல உண்மையாவே பீஸ்ட் படத்துல வர
வந்த வராதமா மூஞ்சி. நீ இங்க பாரு. பேசிய பிரச்சனை கிடையாது மட்டும். ட்ரிப்ட் பண்ணி பார்க்கலாம். ட்ரிப்ட்
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமு.
ட்ரிஃப்ட் பண்ணி பார்த்துக்கிறதுதான் நாங்களாம்.
ஏ அது அதெல்லாம் சொன்னதுதான்.
நீ முதல்ல இடிச்சிட்டேன்னு சொன்னப்ப கூட ஓகே, உனக்கும் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டா எதுவும் ஆகல, அது வரைக்கும் சந்தோஷம் சொல்லி விட்டா வேணும்னே போய் நீ இடிச்சிருக்கிற.
வேணும்னே ட்ரிஃப்ட் அடிக்கலடா. நான் என்ன பண்ணேன்னா, தளபதி அந்த படத்துல இப்படி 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 ஒரு ட்ரிஃப்ட் அடிச்சு இன்னொரு லேன் வழியா வெளியே வருவார்ல மேல, அந்த மாதிரி இதுல இடிச்சு அந்த டவுன் சைடு வர லேன்ல போயிடலாம் சொல்லிட்டு இது பண்ண பாரு, அது கதவே பேந்துக்கிட்டு வரும்னு நான் என்ன கண்ட உனக்கு ஒண்ணு தெரியுமா? கதவை வந்து மேல வச்சு கட்டிக்கிட்டு தான் நான் சர்வீஸ் சென்டருக்கே போனேன் ஓப்பன்ல.
கதவை கட்டிக்கிட்டு போனேன். ஏய் இங்க பாரு, அழுக எதுக்கு அழுகிறப்ப?
எனக்கு நீ திட்டுற, எனக்கு பயமா இருக்கு, நீ அடிச்சிரு.
திட்டாம கொஞ்சம் ஆயிரம் அவனைய திமுறா என்கிட்டயே சொல்ற. என்னையாச்சு? என்னாச்சு?
அந்த பின்னாடி கதவு இருக்குல்ல, பின்னாடி கதவும் பின்னாடி கதவை வச்சு லைட்டா லாக் ஆயிடுச்சு.
என்னமாச்சு?
ஃப்ரண்ட் கதவை வந்து ஓப்பன் ஆகி வந்துருச்சு வெளியே. அதை வந்து நம்ம வண்டிக்கு மேல வச்சு கயிறு வச்சு கட்டி கொடுத்தாங்க. அப்படிதான் எடுத்துட்டு போயிட்டு சர்வீஸ் சென்டர்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
காரை என்ன பண்ணி வச்சிருக்கிற நீ?
சைட்ல மட்டும்தான், மேலலாம் ஒன்றும் இல்ல. சைட்ல ரெண்டு கதவும் காலி. கதவு தான் ஃபுல்லா மாத்தணும்.
என்ன ஏய் இங்க பாரு, மனசு நோகடிக்காதப்பா. சும்மாவே நான் ஏகப்பட்ட ப்ரெஷர்ல இருக்கேன்பா தம்பி. எழுபதாயிரம் ரூபாய்க்கு எங்கப்பா போக? இப்ப
ஐபேட் வித்துருவோமா?
ஐபேட் வித்துருவோமா?
எடி செருப்ப நாய.
மோதிரம் கொடுத்தாலும் எழுபதாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாங்க.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
அப்ப இதையே கனெக்ட் பண்ணி தானே விட்டுருக்குற, எதை விற்கலாம்னு சொல்ற நீ?
எதையும் நான் கணக்கு பண்ணி தான் விற்கல. நீ உன் சம்பளம் வரும்ல, அதை கணக்கு பண்ண.
சம்பளத்துல வந்துட்டு வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு இதெல்லாம் கொடுக்க வேணாம். இப்ப கார் டியூ,
ஏய் குடும்பஸ்தன்டா, இப்பெல்லாம் குடும்பஸ்தனை பார்த்தாலே மரியாதை வருது.
கார் டியூவுக்கு கட்டுறதுக்கே பாதி போதும் பார்த்தா இப்ப எழுபதாயிரம்.
ஏ சரி விடு, இப்ப என்ன ஆச்சு?
ஏய் நான் எதை வேணாலும் பொறுத்துப்பேன். அந்த பீஸ்ட்ல ட்ரிஃப்ட் பண்ணேன், கார் ரெண்டு கதவை தூக்கி மண்டையில வச்சுட்டு போனேன்னு பண்ண சொன்ன பாரு. கற்பனை நினைச்சு பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி கடுப்பாகுது.
விடுப்பா, கண்ணு பட்டுருச்சுப்பா.
கண்ணு பட்டுருச்சா?
நம்ம ஒண்ணு நினைச்சோம்னா ஆண்டவன் ஒண்ணு நினைக்கிறான்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சுப்பா.
ஏன் நாய, நீ விளையாண்டு போட்டு வீணாலேண்டா பழி போடுற, உன்னை அப்படியே குத்துறா.
இங்க பாரு, ஆண்டவன் நினைக்கிறான் இதை நினைக்கிறான்லாம் சொல்லிட்டு இருக்காத.
நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லப்பா,
நீ நினைச்சிருக்கிற, நீ உடைக்கணும்ட்டு உடைச்சிருக்கிற.
ஏ நான் உடைக்கணும்லாம் உடைக்கல, எப்படினாலும் ஒரு பக்கம் கிராக் ஆயிடுச்சு.
எனக்கு தெரிஞ்சு பிள்ளைய வச்சுக்கிட்டு எதுக்கு ட்ரிஃப்ட் போட்ட?
அது என் மடியில தான் இருந்தான்.
உன் மடியில இருந்தா அதான் கதவு.
என்னப்பா நீ விடுப்பா நீ.
இல்ல புரியல.
உண்மையாவே நான் அப்படிதான் நினைச்சிட்டு போனேன். தளபதி பண்ணா மட்டும் அங்கிட்டு போய் அங்கிட்டு வருது, நான் பண்ணா இடிச்சிட்டு போகுது, கதவெல்லாம் திறந்துட்டு போகுது. நான் என்ன பண்றது? நான் வேணும் நான் பண்றது? அவரும் மால்குள்ள தான் பண்ணாரு, நானும் மால்குள்ள தான் பண்ணேன்.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
ஏ சரி விடு, என்ன இப்ப இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம், நீ பண்ணிக்கொள்ளப்பா.
அதான் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணாதான் எழுபதாயிரம் ரூபாய் கேக்குறாங்கங்கிறிய.
ஒன்றரை லட்சம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாங்கிறது பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ண முடியும்னாங்க.
ஏ மண்டலு, அந்த தான் சொல்றேன், அந்த எழுபதாயிரம் ரூபாய் நம்ம தான் கொடுக்கணும்.
ஆனா ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்குல்ல.
ஏய் அப்போ உனக்கு நீ இடிச்சது உனக்கு பெருசா தெரியல, அவங்க வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் ஆஃபர் கொடுத்து எழுபதாயிரம் ரூபாய் உனக்கு பெரிய விஷயமா இருக்குல்ல அது.
இல்லப்பா, இன்சூரன்ஸ்ல தான் எழுபதாயிரம் ரூபாய் போச்சுப்பா. மீதி எழுபதாயிரம் ரூபாய் தான் நம்ம கட்டணும். செவன்டி ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு. நான் நான் தான் பேசி வாங்க, நான் மொத்தமா கட்ட சொன்னா தெரியுமா? நீ வேணும்னே விட்டதுக்கெல்லாம் பம்பர் டு பம்பர் போட முடியாதுன்னு.
அர்ஜுனே ஏரியா கதை போடுறாப்ல போட்டு கம்பெனி கேச
ஏப்பா அந்த அந்த கார் கம்பெனிக்காரங்க மேல கேஸ் போடணும்பா. ஏய் இல்லப்பா, நான் சொல்றது கேள. கார் ஏய் இருடா ஒரு நிமிஷம் இரு. அந்த கார் கம்பெனிக்காரங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்க போய் இஷ்டத்துக்கு விட்டதுக்கெல்லாம் எங்களால இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது, அப்புறம் எதுக்கு நான் இன்சூரன்ஸ் கட்டுறேன், எனக்கு அதுவும் தான் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு தான் வந்திருக்கேன். நான் கன்சியூமர் கோர்ட்ல மேல கேஸ் போட போறேன்னு தான் வந்திருக்கேன். கேஸ் போடணும் தம்பி, அதை எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி?
இங்க பாரு, முதல்ல எடுத்துட்டு போனது உன் தப்பு. அதை நீ கேசு
ஏய் உனக்கு ஒரு கப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன் நான் டிமார்ட்ல.
எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கப்பா?
சி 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 இல்லடா, அது நாற்பத்தி ஒன்பது ரூபா தான், சூப்பரா இருக்கு.
ஏ மண்டலு, நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு நீ ஒரு கப்பு வாங்க போனது பெருசு கிடையாது. அதுக்கு எழுபதாயிரம் ரூபாய் எனக்கு மொய் வச்சிருக்கியே. இப்ப உனக்கும் உனக்கு எதனா ஆச்சுன்னா அதுக்கு யார் பதில் சொல்றது?
ஏய் நீ நீ இப்படி யோசிச்சு பாரு. நான் கேப் ஓலால போட்டா ஐநூறு ரூபாய் கேட்டான் அங்க போறதுக்கு. ஐநூறு ரூபாய்.
போய் தொலைய வேண்டி தொலைய வேண்டியதானே? ஆயிரம் ரூபாய் கூட கொடுத்துருப்பேன்ல. இங்க பாரு, தயவு செஞ்சு அதை பத்தி பேசாத.
ஏய் இல்ல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், என் சைடுல இருக்கிற நியாயத்தை நீ கேட்கவே மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
அதை பத்தி இங்க பாரு, நான் எப்பயுமே இங்க பாருப்பா தம்பி, ரொம்ப பொறுமையா போறேன்னு சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கு நீ பேசாத, எனக்கு எரிச்சல் ஆயிரும் பாத்துக்க.
ஏய் இல்லப்பா, நான் என் சைடுல உள்ள நியாயத்தையாச்சும் கேட்கலாம்ல.
கம்முன்னு இரு.
ஃபைவ் ஹண்ட்ரட் கேபுக்கு போகிறதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், வர்றதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் நான் உனக்கு மிச்சம் பண்ணிருக்கேன்.
இங்க பாரு, மிச்சம் பண்ணிருக்கேன் சொச்சம் பண்ணிருக்கேன்னா பல்லெல்லாம் பேத்துறேன் பாத்துக்க. சும்மா இருந்த சும்மா வீட்டுல இருக்காம ஐநூறு ரூபா போச்சே போச்சுன்ட்டு ஆயிரம் ரூபா கூட கொடுத்துருப்பேன் நான்.
உன் கார்டுல அப்புறம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்வைப் பண்ணிருக்கேன் அங்க டிமார்ட் ஷாப்பிங் போனது.
எதுக்கு இன்னும் இஷ்டத்துக்கு நீ பாட்டு கரைச்சிக்கிட்டே இருக்கிற?
பின்ன புருஷன் சம்பாதிக்கிறதுக்கு பொண்டாட்டிக்கு தானே.
ஏய் ஒரு வரமுறை வேணாமா?
ஏய் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு இப்ப நான் ஷாப்பிங் பண்ணது உனக்கு
நீ ஃபைவ் தௌசண்ட் விடு, எழுபதாயிரம் ரூபாய்க்கு இப்ப நான் எங்க போவேன் நானு?
ஏய் ஏன்டா உங்க அப்பா இப்படி இருக்கான்? பொண்டாட்டிக்காக ஒரு எழுபதாயிரம் கூட செலவு பண்ணாத நீ எல்லாம் என்ன ஒரு புருஷன்?
ஐய
நீ வந்து ஜாலியா கூலா எடுத்துப்பேன்னு நினைச்சுதான் உன்கிட்ட சொன்னேன்.
இங்க பாரு, ஏய் என்ன தேவையில்லாம என்ன வா கிளறாத.
என்ன அடிக்கிற?
அட்டிக்கு அவன் இருக்கிறான்னு பாக்குறான்னா அசிங்கமா பேசி விட்டுறான் பாத்துக்க. டேய் அர்ஜுன நீ வா, ஒரு நிமிஷம் வா, அந்த ரூம்ல இருக்கியா வாயா. அம்மா கிட்ட நான் பேசிட்டு வரேன், வாயா.
இல்லையா நீ போகாத, இங்கே இரு.
இங்க வா, வா அர்ஜுன்.
இல்ல இல்ல வேணாம், நானே தங்க, நீ இங்கே தங்க பிள்ளை.
ஏய் இங்க பாரு நீ, ஏய் இங்க வாடா, என்னால என்னால ஃப்ரீ ஃப்ரீயாவே பேச முடியல இவன் இருக்கிறனால.
ஏய் ஏய் சும்மா இருப்பா. ஏய் பிள்ளையா, ஏய்
கொஞ்சம் நீ பக்கத்து வீட்டுல இரு, வா.
ஏய் வேணாம்.
இரு இரு வரேன். உனக்கு
குட்ட லெவலுக்கு இறங்கி குழப்பினாவே குமுற குமுற அடிப்பானுங்க. இப்ப கடல் லெவல்ல காலப்பட்டிருக்கேன், கதற கதற அடிப்பானுங்கடா.
யாருமே எனக்கு தெரியல நேரத்துக்கு என்கிட்ட போடா. வெளியே வச்சு உட்காந்துரு அர்ஜுன். இங்க வா அர்ஜுன்.
நம்ம எப்படி தனியா இருப்பாருமா?
அர்ஜுன்,
பயப்படாத, பயப்படாதடா.
ஏய் எனக்கு இங்க பாரு, நீ எனக்கு விட சொல்லு முதல்ல, எனக்கு தலை வலிக்குது.
என்ன வேட சொல்ல சொல்ற?
பக்கத்து வீட்லயும் ஆள் இல்லை, நான் எங்க விடுறேன்னு தெரியல. இங்க பாரு, அசிங்கமா வருது வாயில.
அசிங்கமா பேசாத.
அசிங்கம் பேச. ஏய்
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
அம்மாவை அடிச்சுல ஆடுவோமா? அம்மா திட்டுவோமா? ஆ அர்ஜுன்,
சரி இப்ப என்னங்கிற என்ன பிரச்சனை உனக்கு? நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் உன்கிட்ட பொய் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
என்ன பிரச்சனை உனக்கு? உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் கிடையாது. எக்கடை கெட்டு போ. எழுபதாயிரம் ரூபா போ, போயிட்டு போய் போய் போய்.
ஏதாவது பேசு, பேசாம இருக்காத.
என்னை காண்டேத்தாத, நான் பாட்டு படுத்துறேன் பேசாம.
சரி லுங்கி மாத்திட்டு படுக்க வேண்டியதுதானே? கச கச.
ஏய் ஒரு பிள்ளை இருக்கிறான்னு பாக்குறேன், அப்படியே போயிரு, அப்படியே போயிரு.
என்ன என்ன பண்ண சொல்ற? நான் பாவம் தானே, மன்னிச்சிரு.
ஏய் என்னை விடுப்பா, என்னை போட்டு படுத்தாதப்பா.
சரி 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 மன்னிச்சு, சரி மன்னிச்சிரு.
எத்தனையப்பா
நான் காலைல வேணா வந்துக்கிட்டா.
நீ காலில் விழுந்தா இப்ப எழுபதாயிரம் ரூபா வந்துருமா?
இப்ப வேற என்ன தலைகீழ நின்னால வரும்? இப்படி வந்து சரி பண்ணிட்டேன்.
தேவையில்லாத செலவு, தேவையில்லாத இது.
இப்ப என்ன பண்ண சொல்ற? திரும்பவும் நீ என்ன, நீ நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
இப்ப அடுத்த மாசத்துல விழுகும்.
நீ என்ன பண்ணு, நேரா வந்து இவர்கிட்ட போ, நம்ம டுவெண்ட்டி ஃபோர் சூர்யா கிட்ட போ, ஒரு டைம் மிஷின் வச்சிருப்பாரு, அதை வாங்கிட்டு வா. அதை திருப்பி விட்டு நான் வந்து வீட்லயே உட்காந்துடுறேன், அங்க ஷாப்பிங் போல மத்தியானம் வரைக்கும்.
நானும் பார்த்தா குழந்தை இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் சூர்யாட்ட போ.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? ஏன் பாட ரெடியா?
அர்ஜுன அர்ஜுன அர்ஜுன,
பாவம் பாவம் அர்ஜுனே, என் தெய்வம் தானே.
ஏப்பா என்கிட்ட பேசாத, இல்லை விடு.
சரி ஏய் ஏய் நடந்துருச்சு விடு. என்னாச்சு?
நான் கீழே விழுந்து எனக்கு ஆல்ரெடி இந்த வலி வேற இருக்குது, கம்முன்னு இரு.
சரி விடு, சரி விடு, சாரி.
என்னால முடியாதுப்பா. ஏய் ஏய் நீ காலில் விழுகிறதெல்லாம் இப்ப என்னப்பா நினைச்சிட்டு இருக்கிற நீ?
சரி நான் கால் விழுந்துடுறேன், என்ன மன்னிச்சிடு. சரி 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 இப்ப
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்ட.
என்னை பாரு, நான் எவ்வளவு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கேன், நீ ஏன் அப்படி இருக்க மாட்டேங்கிற?
இங்க பாரு, நீ சிரிக்கிறது சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் வந்துட்டு இப்போ ஏய் நான்
ஏய் வேணாம் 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 வேணாம், பிபி ஏறும்.
இவ்வளோ பெரிய ரண வேதனையை கொடுக்குற பத்தியா? அவன் முன்னாடி சிரிச்சுக்கிட்டே உன்னைய அவ்வளோ ஆத்திரம் இருக்கு எனக்குள்ள. அவளை அவன் மட்டும் இல்லைன்னா ஒரே
தூக்காத
சிரிக்காத.
ஏய், நீ என்னை மன்னிச்சிருவே நினைச்சுதான் நான் சொன்னேன். நீ ஏன் என்னை சிரிக்க கூட விட மாட்டேங்கிற?
எப்படி மன்னிக்க முடியும்? உனக்கு அவ்வளவு லேசா போச்சுல எல்லாமே.
சரி விடு
விளையாட்டு உனக்கு வாழ்க்கைனாலே.
விடு விடு. வாழ்க்கைய பத்தி ஏன்பா பேசுற? மன்னித்து விடு. ஆனா செம்ம ட்ரிஃப்ட் தெரியுமா?
நக்கல்யா அவனுக்கு.
உங்களை உனக்கு அவ்வளவு எடுத்து அடிச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
Prank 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 prank.
ஆ பிராங்கா?
அங்க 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 உள்ள பாரு, அந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி பாரு.
எங்க?
அங்க அந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஏதோ. ஏ அந்த பாருடா, அந்த மூணாவது லேயர் இருக்கா பிங்க் கலர்ல. பக்கத்து தெருவுல தான் கார் நிக்குது, போய் எடுத்துட்டு வா போ.
இதை மன்னிக்கவே முடியாது, இது தப்பான விஷயம். இருபத்தோரு நிமிஷமா? ஏய் ஏய் மவளை குன்று பார்த்துக்க. நானே ஆயிரம் டென்ஷன்ல வந்துகிட்டு இருப்பேன். என்னைய போட்டு பிராங்கு இதுன்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு இந்த மாதிரி பண்ண நீங்க?
சும்மா
சும்மா
அச்சுக்கோ அச்சுக்கோ, ஹை ஃபை போடு, ஹை ஃபை போடு அர்ஜுன், high five high five high five high five.
அர்ஜுனே, நீ மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு பறந்துருப்பாடா அவ வெளியே.
டஷிக்கு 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 டஷிக்கு
மக்களே, இன்னைக்கு மட்டும் அர்ஜுன் மட்டும் இல்லைன்னா ஸ்மாக் டவுன் தான் சீரியஸாக. எப்படிங்க முடியும்? அறிவு வேணா, ஆனால் அவ எடுத்துகிட்டு போகக்கூடிய ஆள் தான். பட் இன்னைக்கு வந்துட்டு நான் ப்ராங்க் ஆகலை ஆக்சுவலாக.
தலை வலிக்குது மக்களே, அதனால தான் என்னால ரொம்ப நேரம் சஸ்டெயின் பண்ண முடியல. சரியான தலைவலி. இன்னொன்னு எனக்கு இவனோட ரியாக்ஷன்லாம் பார்க்க பார்க்க, ஆமா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இழுத்துருக்கலாம்.
ஓ, சஸ்டைன் வேறு பண்ணுவீங்களா நீங்கள்?
இவன் வேற ரொம்ப டென்ஷன் ஆயிட்டானா ஒரு மாதிரி பிபி.
என்னாச்சு மறுபடியும் ப்ராங்கா?
இல்ல குண்டு இல்ல குண்டு, நீ கட் கட் பண்ண.
ஆ என்னாச்சுப்பா?
தலைவலி.